அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம நெடுதூரம் பயணம் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா நம்மளோட பயணம் வந்து சவுதி அரேபியாவில் தொடங்கி நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். ரஷ்யாவுடைய பொருளாதாரம் முடிய போகுதுன்னெலாம் சொல்கிறாங்க. அதற்கு முன்பு ஐரோப்பாவுடைய பொருளாதாரமும் அதுக்கு மேலே காலியாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அந்த கேஸ் பைப்லைன் வந்து உக்ரைன் தடுத்ததுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு சம்பவம். அதை தாண்டி துருக்கிக்கு வந்து அமெரிக்கா மிகப்பெரிய ஒன்று செக் ஒன்று வைத்திருக்காங்க. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நிறைய உங்களுக்கு இன்றைய செய்தி திருப்பு முனைகளாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா செய்திகள் மற்றபடி ஒன்றும் இல்லை. வாங்க நம்ம சம்பவ இடத்துக்கு நேரடியாக போயிடலாம். விசாவோட தயாராக இருங்க. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. இப்படி கொடுக்கலாம். நேற்று Ravikumar Somu சேனலோட இறுதி பதிவு ஒன்று சொல்லி முடிச்சிருந்தேன். யாருக்கா ஞாபகம் இருக்குங்களா? நேற்று நான் ஒரு பதிவு ஒன்று சொல்லி முடிச்சிருந்தேன். கடைசி செய்தியாக கடைசி வரைக்கும் பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும். சவுதி அரேபியா 6 ஈரானியன் மக்கள் 2023 ஒரு மிட்ல, அதாவது ஜூன் ஜூலை சமயத்தில் கைது பண்ணுறாங்க. அவர்களிடம் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரணை பண்ணதில் அவங்க இல்லீகலாக ட்ரக்ஸ், போதைப் பொருட்களை கடத்தி கொண்டு வந்து சவுதி அரேபியாவுக்குள்ளே கொண்டு வராங்கன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இப்போ டிசம்பர், அதாவது கடைசி நாள் அதுவுமா அவங்கள எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க, தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அதை சவுதியினுடைய இன்டீரியர் மினிஸ்டர் வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. ஸோ இரண்டு நாடும் நட்பு நாடுகளாக இருக்காங்க, திடீர்னு எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்களே பிரச்சனை வருமே அப்படின்னு நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இன்று வந்து விட்டது. என்ன அப்படின்னா, ஈரான் தரப்பில் சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஈரானில் இருக்கக்கூடிய சவுதியினுடைய தூதரகத்துக்கு உடனடியாக ஒரு சம்மன் அனுப்பி வந்து எனக்கு நேரடியாக பதில் சொல்லிட்டு போங்கன்னு இருக்காங்க. ஏன்னா உங்ககிட்ட ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை. கைது செய்யப்பட்ட நபர்களோட விவரங்கள் நாங்கள் கேட்டோம், அதுவுமே நீங்கள் சரியாக கொடுக்கல. என்ன விதமான வழக்குகள் இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தோம், அதையும் நீங்கள் சரியாக கொடுக்கல. அப்போ எங்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் காழ்ப்புணர்ச்சியான்ற சந்தேகம் எங்களுக்குள் எழுந்திருக்கிறது. தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்வதோடு வந்து விளக்கம் கொடுத்துட்டு செல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இரண்டு நாடுகளும் ரொம்ப எப்படி ரொம்ப க்ளோஸ்லாம் இல்லை, இப்போ சமீபத்தில் இருந்தாங்க. திடீர்னு இது ஒரு விரிசல் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் நம்ம. சரி, இந்த மாதிரி கைது நடவடிக்கைகளில் இதே ஈரானுக்கும் இத்தாலிக்கும் அடுத்த ஒரு விரிசல், அதை பற்றி கூட நம்ம பேசியிருந்தோம். இத்தாலினுடைய ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் சிசிலா சாலா அப்படின்றவங்க, இந்த சிசிலா சாலா அவர்களை கைது பண்ணியிருந்தாங்க ஒரு மாதத்துக்கு முன்பு, டிசம்பர் 19 சமயத்தில் வந்து கைது பண்ணாங்க. அப்படி கைது பண்ணும்போது முறையாக அனௌன்ஸ் பண்ணலன்னாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு டிசம்பர் 22, 25 ஈரான் ஆமாம் ஆமாம் நாங்கள் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு சில இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் செஞ்சாங்க. இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்னால் ஒரு சில பகுதியெல்லாம் போயிட்டு ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அது மாதிரி நிறைய தடை விதிக்கப்பட்ட பகுதியெல்லாம் போயிருந்தாங்க. அதனால் கைது பண்ணணுன்றாங்க. இன்று என்ன பண்ணிட்டாங்க, இத்தாலியில் இருக்கக்கூடிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கு கவனம் செலுத்தியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸை பற்றின முழுமையான டீட்டெயில் எங்களுக்கு தெரியல. அதனால் எங்களுடைய ஜஸ்டிஸ் மினிஸ்டர் முடிஞ்சால் நான் நேராக அங்கே போய் பார்க்க சொல்லியிருக்கேன் ஒன்று. அது இல்லாமல் அங்கே இத்தாலியில் இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதரகத்துக்கு ஒரு சம்மன் ஒன்று அனுப்பியிருக்காங்க, வாப்பா வந்து பதில் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த தகவலை சொல்லாதனால அது தொடர்பு படுத்துகிற சம்பவம்னால இதோட முடிச்சிடலாம். நம்ம இன்னொரு ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்று, ஃபேக் நியூஸ்ன்றதை விட குறிப்பாக பஷர் அல் அசாத் அவர்கள் யார்? சிரியானுடைய முன்னாள் அதிபர் அவர்கள் எங்கே போயிருக்கிறார்? ரஷ்யாவுக்கு போயிருக்கிறார். எங்கே இருக்கிறார்? மாஸ்கோவில் இருக்கிறார். ஏற்கனவே அவரை பற்றின வந்த போலி செய்தி என்ன, அவரோட மனைவி என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு இவரோட வாழ பிடிக்கல, எங்கள் மாஸ்கோவில் ரொம்ப குளிருது, கட கட கடன்னு நடுங்குது, எனக்கு எப்போவுமே நான் யூகேவில் பிறந்து வளர்ந்தவங்க, யூகேயில் படித்தவங்க, லண்டன் வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் எனக்கு டைவர்ஸ் கொடுங்க புடின் அவர்களே அப்படின்னு புடின் அவர்களுக்கு கடிதம் எழுதிட்டு அவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்று 2-3 நாளாக ஓடிட்டு இருந்தது. நிறைய ஊடகங்கள் பேசினாங்க. இப்போ அதை தாண்டி இன்று ஒரு செய்தி, இந்த புது வருஷம் அதுவுமா வந்து ஆசாத் அவர்களுக்கு மர்ம நபர்கள் யாரோ பாய்சன் கொடுத்துட்டாங்க, காஃபியில் ஏதோ கொடுத்துட்டாரு. அவர் திடீர்னு ஃபுட் பாய்சன் ஆகிட்டு மருத்துவமனையில் ரொம்ப அபாயகரமான கண்டிஷனில் அப்படி அப்படி இருக்கிறாரு அது மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்பப்போ தண்ணி அதுவும் வந்து ட்ராப்பு வந்து வாயில் விட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுவுமே எல்லா செய்திகளும் மறுபடியும் வந்து போட்டிருக்காங்க. நான் இதுவுமே ஆணித்தரமாக 100% சொல்கிறேன், இது ஃபேக் நியூஸ் தான். சமீப காலமாக இந்த மாதிரியான போலி செய்திகள் பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. என்ன, ஆசாத் அவர்களை மையப்படுத்தி இந்த மாதிரியான போலி செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டுட்டே இருக்காங்க. இதுவுமே எல்லா செய்திகளும் வெளியிட்டிருக்காங்க. இன்ன வரைக்கும் ஃபேக்குன்னு சொல்ல, ஆனால் நான் கான்ஃபிடென்ட்டாக அடித்து சொல்கிற ஃபேக் தான். ஏன் அப்படின்னா ஒரு கட்டுப்பாட்டில் இருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் தான் கட்டிடத்துக்குள்ளே போக முடியும், ஒரு சமையல்காரர் இவங்க மட்டும் தான் இருக்க முடியும். அதையும் தாண்டி எப்படி பாய்சன் வைக்க முடியும்? அப்போ ஒருவேளை புடினவர்களே வந்து கொல்ல ட்ரை பண்ணுறாருன்ற மாதிரி வந்து சொல்ல வராங்களா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளோட நம்ம பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள். நம்ம ரஷ்யாவுடைய சம்பவத்தை எடுத்ததுனால அப்படியே ரஷ்யாவை பற்றியே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஏன் அப்படின்னா இந்த ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து ரொம்ப புகழ்ந்து பேசியிருந்தாங்க. என்னென்னா, உக்ரைன் எடுத்த அடாவடியான தைரியமான ஒரு சூப்பரான தெம்பான ஒரு திராணியான ஒரு முடிவு அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, ரஷ்யா கேஸ் லைனை குறிப்பாக அதுக்கப்புறம் ஐரோப்பாவுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்திட்டாங்க. இதனால் ரஷ்யாவுக்கு ஒரு 5 பில்லியன் லாஸ் அப்படின்னா உக்ரைனுக்கு வந்து ஒரு 1 பில்லியன் பக்கம் லாஸு. இது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஐரோப்பா பரவாயில்ல, ஏன்னா அவங்களுக்கு நார்வேவும் அமெரிக்காவும் உதவி பண்ணுறதுனால இதை ஈஸியாக சமாளிச்சிட்டாங்க. இழப்புகள் என்பதும் ரஷ்யாவுக்கு மட்டும்தான், ஐரோப்பாவில் ஒன்றுமே இழப்புகள் இல்லை, உக்ரைனுக்கு இழப்புகளே இல்லைன்றாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்லேயே பாருங்கள், ராய்டனுடைய ஸ்டேட்மெண்ட்லேயே ஒரு கேஸை வந்து பூமிக்கு அடியிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை கேஸாக உருவாக்கி அதுக்கப்புறம் அங்கிருந்து பைப் லைனை போட்டு ஐரோப்பாவுக்கு கொண்டு செலுத்தப்படுகிற நாடு வருஷத்துக்கு எவ்வளோ அவங்களுக்கு வருது, 5 பில்லியன் வருது. அது எவ்வளோ ஆள் வேலையால் நியமிச்சிருப்பாங்க, இங்கே எத்தனை பேர் அங்கே கொண்டு போய் சேர்த்துறதுக்கு கடைசியில் அவங்களுக்கு அது லாபம் இருக்கா இல்லையான்ற செகண்டரி கேஸ் ஒரு கொஷின் மார்க்கை போட்டுக்கலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் நடுவில் இப்படி என் வழியில் இந்த பக்கம் திறந்து விடுப்பான்னு சொல்கிறார் பார்த்தியா, யார்? நான் உக்ரைனை சொல்கிறேன். அந்த பைப் லைன் அலோவ் பண்ணுறது அவங்களுக்கு மட்டும் 1 பில்லியன். அப்போ இதில் யாருங்க லாபம் அடையிறது? பெரிய நாடு ரஷ்யான்றது ஒரு மிகப்பெரிய நாடு. அவங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பெரிய அளவுக்கு வேலையெல்லாம் செஞ்சு முடித்து அதுக்கப்புறம் அனுப்பப்படுகிற நாடுக்கு 5 பில்லியன். ஆனால் உக்ரைன் சும்மா நடுவில் உட்காந்து பைப் லைன் அப்படி அனுப்புறதுனால வெறும் டேக்ஸில் மட்டுமே சம்பாரிச்ச நாடு உக்ரைன். இன்னைக்கு அவங்களுக்கு மாற்று வரி கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ள முடிச்சிடுவாங்க அவங்க. ஆனால் இங்கே வர வருமானம் போச்சா, சரி அதை விடுங்க. ஐரோப்பா வளருதுன்றீங்க. பாருங்க, ஐரோப்பானுடைய பொருளாதாரம் இப்போ நீங்கள் இந்த ரெண்டு வரைபடம் அடுத்தடுத்து காட்டுறேன். இந்த ரெண்டு வரைபடமே ஃபஸ்ட்டு 2022 இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 0.4% இருந்தது, அதாவது டாலருக்கு இணையாக. ஆனால் இன்றைக்கி 1.03 அளவுக்கு வந்து வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. 0.4லேருந்து இந்த அளவுக்கான வீழ்ச்சி. இந்திய ரூபாய் வீழ்ச்சியை பற்றி நான் சொல்லியிருந்தேன் நான் ஏற்கனவே. இப்போ இவங்களுதுமே அந்த அளவுக்கு வீழ்ச்சி ஏன் வளர வேண்டியது தானே? உங்களை தான் பெரிய அளவுக்கு வளருதே. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபருக்கே நல்லா தெரியும், 2022 அங்கே இருக்கக்கூடிய கேஸோட அளவும் விலையும் அங்கே இருக்கக்கூடிய மின்சாரத்தினுடைய விலையும், அதாவது யூனிட் கணக்கில் சொல்கிறேன் நான், இதெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஜெர்மனி மற்ற எல்லா நாடுகளும் இப்போ இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை சமாளிக்க முடிய அளவுக்கான பொருளாதார ஏற்றங்கள் எந்த அளவுக்கான மாற்றம், வாங்குற சம்பளம் பத்தவில்லை என்ற குமுறல்கள் நிறைய இருக்கிறது. அப்படி இல்லைன்னா ஏன் ஆட்சி மாற்றம் ஏற்படுது ஐரோப்பாவில்? ஏன் ஆட்சி மாற்றம் ஏற்படுது? ஆளுகின்ற அரசாங்கம் நல்லா அருமையாக திருப்திகரமாக வைத்திருக்காங்க, பொருளாதாரம் வளருதுன்னா எல்லாம் சும்மா பத்திரிகைகள் இப்போதைய நிலைமைக்கு அவங்கவுங்க நாடுகளுக்கு சார்பாக எழுதலாம். இன்னொரு விஷயம் கூட பாருங்க, மால்டோவாவில் சுடுதண்ணி கிடைக்கலையாங்க, சுடுதண்ணி கட் பண்ணிட்டாங்க. டிரான்சிட்ரியா பகுதியை தொடங்கி எங்ககிட்ட எதுவுமே இல்லை, அங்கே கேஸ் வரனால முடியலன்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்க்கலாம் எந்த புகழ்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. காரணம் என்னன்னா, அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வலுவடைய வைத்திருவார் என்ற நம்பிக்கையில தொடர்ந்து உயர்ந்துட்டு இருக்குன்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் இன்று சீனாவும் தனது சாட்டையை சுழற்றி இருக்கிறதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன் அப்படின்னா, இந்த ஜனவரி 1லிருந்து 28 அமெரிக்காவுடைய கம்பெனிக்கு பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. குறிப்பாக தைவானுடன் தொடர்பு ஏற்படுத்தி ஆயுதங்களை வியாபாரம் செய்வதனால் அந்த 28 கம்பெனியும் பாருங்க. அதில் ஒன்று வந்து மேஜர் வந்து constructor company General Dynamics, Boeing Defence, Space and Security, Lockheed Martin, அப்புறம் ரேத்தான் மிசைல்ஸ் அண்ட் டிஃபென்ஸ், இந்த மாதிரி முக்கிய நிறுவனங்கள் மீது அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை விதிச்சிருக்காங்க. இப்போ 1ஆம் தேதி இந்த தடையை வந்து போட்டிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சீனானுடைய தடையும் அமெரிக்காவுக்கு அடுத்த கட்ட சிக்கலை ஏற்படுத்தும். அதனால தான் ட்ரம்ப் அவர்கள் முதல்ல தனது இன்விடேஷனை யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னாங்கன்னா சீனாவுடைய அதிபர் ஷி ஜின்பிங் அவர்கள் தான் கொடுத்தாங்க. இன்ன வரைக்கும் இந்தியாவுக்கு அந்த இன்விடேஷன் வந்திருக்கிறதானா இன்ன வரைக்கும் இல்லை. இந்தியாவை முறைப்படி பதவியேற்பு விழாவுக்கு இன்னுமே அழைப்பு விடுக்கல. ஆனால் சீனாவுக்கு அழைப்பு விடுத்து ரொம்ப நாள் ஆகுது, வாங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்க போகிறது என்று. இவங்க ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறாங்க. இன்று கூட பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவுடைய கவுன்சிலுடைய டேம் வந்து மாறுதுங்க போலந்துக்கு. கரெக்டாக ஜனவரி 1லிருந்து போலந்துடைய விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க வார்ஷோவில். எதற்காக அப்படின்னா தொடர்ந்து உக்ரைனிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற விவசாய பொருட்கள்னால எங்களுடைய விலை வந்து போதிய அளவுக்கு இல்லை, அதனால் நீங்கள் தடை விதிக்கணும். அதையும் மீறி விதிக்கலை அப்படின்னா மோசமான விளைவுகளை சந்திக்கும். உரசல்லா வன்ற லியான் அவர்கள் பண்ண தப்புனால இன்னைக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த நாளெல்லாம் நாங்கள் விட்டே கொடுக்க மாட்டோம்னு இருக்காங்க. ஏற்கனவே இந்த ஒரு முடிவில் ஐரோப்பாவும் இந்த பக்கம் உக்ரைனுக்கு பெரிய விரிசல்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த தடவை நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு இருக்காங்க. ராபர்ட் ஃபைகோ அவர்கள், ஸ்லோவாக்கியாவுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்களும் மிக கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும், ஐரோப்பாவுடைய பாலிசி சரியில்லை, எனக்கு கூடிய விரைவில் 4-5 நாளுக்குள்ள எனக்கு ரிசல்ட் வரல அப்படின்னா வேறு விதமான விளைவுகளை சந்திக்க நேரிடும், உக்ரைன் வந்து மறுபரிசீலனை பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இருந்தாலும் உக்ரைன் எல்லாமே make in Ukraine, make in Ukraine அப்படின்னா 2024 நாங்கள் ரஷ்யா மீது தாக்கல் நடத்தப்பட்டதில் 30% எல்லாமே நாங்கள் சொந்தமாக நாங்களே தயாரித்தது, எங்களுடைய மிலிட்டரி வெப்பனை நாங்கள் பயன்படுத்தினோம் என்பதை ரொம்ப பெருமை மிக கூறுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதே உக்ரைனுக்கு இன்னொரு அடிஷனல் செய்தி என்ன அப்படின்னா, அந்த குருக்ஸ் ரீஜன் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் ஆஸ்திரேலியானுடைய சோல்ஜர், கரண்ட் சோல்ஜர் உக்ரைனுக்காக போரிட போயிருக்கிறார். அங்கே கண்ணி வெடிகளில் மாட்டி கையும் கால்களையும் இழந்திருக்கிறார். அங்கே மருத்துவமனையிலிருந்து ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு கடிதம் ஒன்று, அவசர கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. நீங்கள் ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. என்னென்னா, எங்கள் போதிய அளவுக்கு மருத்துவ வசதி இல்லை, என்னை வந்து எங்கள் நாட்டுக்கே நான் போகிறேன், என்னை விடுங்க அப்படின்ற மாதிரி ஆஸ்திரேலியா அரசாங்கம் கூப்பிட வேணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியா அரசாங்கம் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க இப்போ. ஏன்னா ஆஸ்திரேலியாவோட சோல்ஜர்ஸே அங்கே போயிட்டு எங்கே ஜெர்மனிக்கு ஜெர்மன்ற பாருங்க, உக்ரைன் சார்பாக போரிட்டு இருக்கிறான்றதே மிகப்பெரிய விஷயம் கூட. இன்னொரு விஷயம் கூட பாருங்கள், ஜெர்மனியில் 1ஆம் தேதி அந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இந்த பக்கம் அந்த பக்கம் டீம் மாறி மாறி அந்த ஃபயர் ராக்கெட் இது பண்ணுவாங்கல்ல, அது பேர் என்னங்க, ராக்கெட் பட்டாசு விடுவாங்கல்ல, இவங்க அங்கேருந்து விடுறது, அவங்க இங்கேருந்து விடுறது, இந்த மாதிரி விட்டு விட்டு என்னாச்சுன்னா கஷ்டம் 30 ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து ரொம்ப படுகாயம் அடைந்திருக்காங்க. 3 பேர் இறந்து போயிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஸ்கான்பெர்ஸ் டிஸ்ட்ரிக்டில் இந்த அளவுக்கு சம்பவம், ஒரு ட்ரெயினை பற்றி எரிகிறது. எதிர்கட்சிகள்லாம் கடுமையான விமர்சனங்கள்.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இலீகல் மைக்ரன்ஸ் தான். உள்ளே வந்து நாட்டே பாரு, ஒரு புத்தாண்டு கொண்டாட்டம் வேறு எந்த நாட்டிலையும் இப்படி இல்லை. மிஞ்சி போனால் என்ன, அமெரிக்காவில் தீவிரவாத தாக்குதல் நடந்தது, இது அதை விட மோசமாக இருக்குன்றாங்க. இதுக்காக நான் அதை நியாயப்படல, அதுவும் மோசமான தாக்குதல் தான். அமெரிக்காவை நில குலைஞ்சு போயிருக்கிறாங்க. அடுத்தடுத்த விசாரணையில் உங்களுக்கு நான் அடுத்த பதிவு சொல்கிறேன் நான். ஸோ அப்படி இருக்கும்போது ஜெர்மனியும் கொஞ்சம் டவுட்டு தான். AFD வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. சரி, இப்போ நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேலுக்கு ரொம்ப ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக, இஸ்ரேலுக்கு இல்லை, இவங்களை பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அல்ஜசீராவுக்கு, பாலஸ்தீனத்தில் வெஸ்ட் பேங்க் பகுதியில் இயங்கக்கூடிய அல்ஜசீராவை நாங்கள் ஃப்ரீஸ் பண்ண போகிறோம், நீங்கள் இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாலஸ்தீன் அத்தாரிட்டி வந்து நீங்கள் கிளம்புங்கட்டாங்க. டிசம்பர் 23 அன்னைக்கே வந்து அவங்க கிளம்ப சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு சில நடவடிக்கைகள்லாம் வந்து ஜெனினில் வந்து ஒரு சில கிளாஸஸ்லாம் வந்து அவங்களுக்கு ஆதரவாக எதிராக ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க, அதனால் நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் டோட்டலாக ஃப்ரீஸ் பண்ணுறோம், இந்த கட்டடத்தில் இருக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக அல் ஜசீரா வெஸ்ட் பேங்க்குக்கு ஆதரவாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் பண்ணுவாங்க. பட் அங்கேருந்து வெளியேற சொல்லியிருக்காங்க. நம்ம இது இரண்டு ஆங்கிளில் பார்த்தரலாம். இந்த வெளியேற சொல்கிறது வந்து இஸ்ரேலினுடைய அழுத்தத்தின் காரணமாக கூட இருக்கலாம். இஸ்ரேல் வந்து தொடர்ந்து அந்த ஜெனின் பகுதியில் வெஸ்ட் பேங்க் நிறைய ஒரு மாதிரி கன் ஃபைட் போயிட்டே இருக்குது, தொடர்ந்து நம்ம வரைபடத்தில் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அல் ஜசீரானுடைய சேனல் அங்கேயும் க்ளோஸ் பண்ணுறாங்க, டோட்டலாக வெளியேற சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இஸ்ரேல்லையும் கிடையாது, இப்போ அங்கே வெஸ்ட் பேங்க்லேயும் கிடையாது. இஸ்ரேல் வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய டமாஸ்கஸில் இன்றைக்கி காலையில் மறுபடியும் 2 தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. கொஞ்சம் கூட குறையவே மாட்டேன்றாங்க, பெரிய தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் சிரியாவில் பாருங்கள், இந்த இவங்க குர்திஸ் மக்கள் இருக்காங்க இல்லையா, இந்த குர்திஸுடைய மிலிட்டன்ஸ் மேலே கோபானியின் பகுதி இருக்கு இல்லையா, துருக்கிக்கு எல்லை பகுதியில், இங்கே துருக்கிக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக் கொடுக்குறாங்க அமெரிக்கா. அமெரிக்கானுடைய இராணுவ தளத்தை அங்கே நிறுவுறாங்க. அதற்கான இடங்களை வழங்குகிறது யார் என்றால் குர்திஸ் இராணுவம். குர்திஸ் மிலிட்டன்ஸ் வந்து எங்களுக்கு அமெரிக்காவான பேஸ் கொடுக்குறோன்றாங்க. கடந்த 2-3 நாட்களாக சாறை சாறையாக பெரிய அளவுக்கான வண்டியெல்லாம் போயிட்டே இருக்குது, அங்கே நாங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டே இருக்கோன்றாங்க. அதற்கு அச்சாரமாக நேற்று கூட குர்திஸ் என்ன பண்ணியிருக்காங்க, பேரக்டர் B2 ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. யாரோ துருக்கியினுடைய ட்ரோனு. ஸோ துருக்கி எந்த நேரத்திலையும் இந்த குர்திஸ் மீது தாக்கல் நடத்துறது வாய்ப்புகள் இருப்பதாக நினைக்கப்படுகிற இந்த சமயத்தில் அந்த இடத்துல போயிட்டு எல்லை பகுதியில் கோபானின்ற பகுதியில் இவங்க அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேஸை நிறுவுவது என்பது அடுத்த கட்ட ஒரு எச்சரிக்கையாக நாம் பார்க்கலாம். யாருக்கு? துருக்கிக்கான எச்சரிக்கையாக பார்க்கலாம். நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் தடுத்து நிறுத்துவோம், முடிஞ்சால் நீ அடிச்சு பார், என்ன பண்ணுறோம் நாங்கள் பாருன்ற மாதிரி தான் எதிர்த்து நிற்கிறாங்க. இப்போ இதுக்கப்புறம் முடிவெடுக்க வேண்டியது துருக்கி, பொறுத்திருந்து பார்க்கலாம் அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள். இன்னொரு சம்பவம் என்ன, ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே பிணைய கைதிகள் 3 பேர், யார் இஸ்ரேலினுடைய பிணைய கைதிகள் ஹமாஸுக்குள்ளார அவங்களுக்கு அவங்களே வந்து சூசைட் மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓடி போயிட்டு காப்பாற்றியிருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு அங்கே தள்ளப்பட்டிருக்கிறாங்க. கூடிய விரைவில் அவங்க மீட்கப்படவில்லை என்றால் அவங்க வந்து தற்கொலை பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. லெபனானில் இருக்கக்கூடிய எம்பிஎஸ் வந்து ஹெஸ்புல்லா வந்து ஒரு சீஸ்பயரை வந்து ரொம்ப பலவீனமாக நினச்சிடாதீங்க, தொடர்ந்து அவங்கள வந்து டீஸ் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, அவங்க இறங்குனாங்கன்னா அவ்வளோதான்ற மாதிரி வந்து சீஸ்பயர் தொடர்ந்து நீங்கள் வயலேட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஸோ தாக்குதலை தூண்டி விடாதீங்கன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை. ஃபைனலாக எல்லை பகுதி செய்தியோடு நம்ம முடிக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஓரளவுக்கு சுற்றிட்டோம். ஃபைனலாக அப்படியே இங்கே வந்துன்னா ஜம்ப்பாக இங்கே வந்துடலாம். ஃபஸ்ட்டு பங்களாதேஷ் செய்தி பிபிசி ஊடகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று பெரிய அளவுக்கான அகதிகள் பங்களாதேஷிலிருந்து அந்த உள்நாட்டு கலவரங்கள் வந்ததுக்கப்புறம் பெரிய அளவுக்கு கொஞ்சம் பொங்கி எழுந்ததுக்கப்புறம் இந்துஸ் வந்து அதிகமான அளவுக்கு மைக்ரண்ட்டாக வந்திருக்காங்களான்னா இல்லையா, எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய பங்களாதேஷில் இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் தான் அதிகமான அளவுக்கு அகதிகளாக வந்திருக்காங்க, இந்துஸ் யாருமே வரலன்னு இருக்காங்க. அதுக்கு மேஜராக அவங்க 3 காரணம் சொல்கிறாங்க. யார் பிபிசியினுடைய ஊடகம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று விசா வந்து ஹை கமிஷன் வந்து ஈஸியாக இந்துஸ் கொடுக்கறதில்ல, அதெல்லாம் அவங்க வெளியேற விடுறதில்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும், வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் வந்து ஈஸியாக அவங்களுக்கு கிராஸ் ரூட் பார்டருக்கு வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் வெஸ்ட் பெங்காலில் ஒரு டீமே இயங்கிட்டு இருக்கு அவங்கள உள்ளே வர வைக்கிறதுக்கு, அங்கே ஒன்றும். மூன்றாவது என்னன்னா, அந்த புரோக்கர் ஃபெசிலிட்டிஸுக்கான, அதாவது இந்த இடைத்தரகர்கள் பணம் வாங்கி கொண்டு வந்து விடுறாங்களே வெஸ்ட் பேங்க்குள்ளார, அந்த அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அவங்க வந்து ஈஸியாக கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அரசல் புரசலான செய்தி என்னென்னா, மம்தா பானர்ஜி அவர்களும் சொல்லியிருந்தாங்க, அகதிகள் அதிகமான அளவுக்கு வெஸ்ட் பேங்க்குள்ளே வராங்க, இராணுவம் வந்து பெரிய அளவுக்கு நிலைநிறுத்த வேண்டுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. பிபிசி இன்னைக்கு அடுத்த ஒரு குண்டை வந்து போட்டிருக்காங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இன்னொரு தகவல், சீனா இங்கே எல்லை பகுதியில் அப்படியே பக்கம் தான், நாங்கள் போயிட்டு இங்கே நம்ம இடத்துக்கு வந்துடலாம். சீனா என்ன பண்ணிட்டாங்க, பிலிப்பைன்ஸுக்கு கீழே பிலிப்பைன்ஸோடைய கடற்பகுதியில் ஒரு நீர்மூழ்கி ட்ரோன் மூலிமா உழவு பார்த்துருக்காங்களாம். அது பேர் வந்து மார்க் HY119LO. நீங்கள் பார்க்குறீங்களா, இது ஒரு என்ன பண்ணியிருக்கிறாரு, மீன் பிடிக்கிறதுக்காக வலையை போட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கீழே இது ஒரு சம்பவத்தை பார்த்த உடனே பெரிய ஒரு லொக்கேஷன் அந்த இடத்துல செட் பண்ணியிருக்காங்களாம். அண்டர் வாட்டர் கம்யூனிகேஷன் சிஸ்டம் மாதிரி அந்த இடத்துல ஏற்படுத்தி ஃபுல்லாக உழவு வேலை பார்த்துருக்காங்க பிலிப்பைன்ஸை பற்றி. ஏன்னா பிலிப்பைன்ஸ் வந்து ரொம்ப நெடுந்தூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய அளவுக்கான HIMARSலாம் அவங்கக்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறன்ற மாதிரிலாம் சொன்னாங்க இல்லையா, அதனால் உழவு பார்த்துருக்காங்கன்னு இருக்காங்க. பிலிப்பைன்ஸ் என்ன கோவம் ஆக போகிறாங்களோ தெரியல, வாங்க ரொம்ப கோவமாக இருக்காங்க. அது சீனாவும் பிலிப்பைன்ஸுக்காக வேண்டிய வேலை. கொஞ்சம் கிளம்புனாலும் நம்ம சேஃபாக வந்து உங்களை விட்டுட்டு தூங்க போங்க, இல்லை காலையில் நியூஸ் பார்க்குறவங்க அடுத்த வேலையை பாருங்கள். ஏன்னா உங்களை சேஃபாக கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டேன் இந்த கலவர பூமியில். ஸோ நாளைக்கு மீட் பண்ணலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.